அண்ணாச்சி, ராகு மகாதிசை என்ன திட்டங்கள் போடலாம், எதில் கவனமா இருக்க வேண்டும்?
ராகு மகாதசைன்னா நிறைய பேர் ஐயோ ராகு மகாதசையா, பயப்படவே செய்யாதீங்க. ராகு 18 ஆண்டு கால திசை. எப்ப இந்த ராகுவுடைய தசாபுத்தி வந்துச்சுனாலே இது வரும்பொழுது விஷப்பூச்சிகள் கண்ணுக்கு அதிகம் தென்படும். நார்மலா பார்க்கறதுக்கு அதுக்கு வித்தியாசம் இருக்கும். 2 நாளைக்கு முன்னாடி தானே பூரா பார்த்தேன், தேள் பார்த்தோம், பாம்பு பார்த்தோம், கனவுல பாம்பு வருது, இப்படி இந்த விஷப்பூச்சிகள் இருக்கும். இந்த ராகு தசை வரும்போதெல்லாம் இந்த சம்பவம் வந்துருச்சேன்னு பயப்படாதீங்க. இது வந்துட்டாலே நீங்க ஏதாவது டாக்குமெண்டேஷன் வேலை, ஒரு இடம் வாங்கணும், ஒரு இடம் விற்கணும், இந்நேரம் நடக்கும். ஒரு இடம் விட்டு ஒரு இடம் போகணும், நடக்கும். சாஸ்திரம் jothidam படிக்கணும், நடக்கும். ஒரு சில இடத்துக்கு குறி சொல்ற இடத்துக்கு போறோம், ஜோசியம் கேட்கிற இடத்துக்கு போறோம், ஒரு வாக்கு சொல்றாங்க, அது பலிக்கும். பழைய நினைவுகள் யாபத்துக்கு வரும். ஏற்கனவே நம்ம எதெல்லாம் இழந்துட்டோமோ அதை நம்ம மறுபடி நம்ம சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்கள் வரும். எதுல கவனமா இருக்கணும்? போக்குவரத்துல கவனமா இருக்கணும். வண்டி வாகனத்துல போகும்போது கவனமா இருக்கணும். தோல் நோய் வராம பார்த்துக்கணும். நம்ம இருப்பிடத்தை சுத்தமா வச்சுக்கணும். ஏன்னா அந்த இந்த பூச்சிகள்லாம் வந்து அடையக்கூடியது இங்க வரும். பெரும் செல்வத்தை சேர்ப்பதற்கும் எதிர்காலத்தை சேர்ப்பதற்கும் இந்த ராகு தசை உகந்தது. கடந்த காலத்தை நினைச்சு பார்த்து வாழ வைக்கும். இது இளமை காலத்தில் வரும்பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தீய பழக்கம் வராம பார்க்கணும். இது 50 வயசுக்கு மேல வரும்பொழுது நல்ல ஏற்றத்தையும் புகழையும் கொடுத்து விடும் இந்த ராகு மகாதசை.